இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 41:13, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். Isaiah chapter 41 verse 13, For I the Lord your God will hold your right hand, saying to you, fear not, I will help you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் தேவன் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவருக்கும் அவர் துணையாக இருப்பார். ஆபத்து நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில், வியாதியின் நேரத்தில், கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நாம் செல்கின்ற போதெல்லாம் அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும். அவர் நம்மை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே இந்த வார்த்தையை நாம் பற்றி கொள்வோம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் என்று யாக்கோபின் தேவன் உங்களுக்கும் எனக்கும் துணையாக இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் எல்லா சூழ்நிலையிலும் இருப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவோட அக்கினியிலே அவர் உலாவினார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அக்கினியில நடந்த போதும் அவர்களை வேகாமல் பாதுகாத்தார். காரணம், அவருடைய பிரசன்னம், அவருடைய துணை அவர்களோடு கூட இருந்தது. இந்த நாளிலும் நீங்கள் கடந்து போகிற இந்த பாதையிலே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆம், நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறோமா இருக்கிறவர் என்று கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார். நீங்களும் நானும் இதை அறிக்கை செய்வோம். தேவனே என்னுடைய துணையா இருக்கிறார், நான் எதற்கு பயப்படுவேன்? நீர் எனக்கு துணையா இருக்கிறதுனாலே உமது சட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று பக்தன் சொல்கிறார். நீங்களும் நானும் இந்த நாளிலே இதை அறிக்கை செய்வோம். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களுக்கும் எனக்கும் துணை நிற்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆண்டவரே பற்றி கொண்டிருக்கிற படினாலே, உம்மை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறபடினாலே, உம்முடைய வார்த்தையின்படி நடக்க எங்களை அர்ப்பணித்தபடினாலே நீர் எங்களோடு கூட இணைந்து, எங்களோடு கூட துணையாக எங்களோடு கூட இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ள முடியாது நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.